அஸ்ஸலாமு அலைக்கும். சப்பாத்திக்கு சூப்பரான சைடிஷ் பன்னீர் பட்டர் மசாலா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் வெண்ணெய் போட்டுக்கலாம். வெண்ணெய் சூடானதும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். முந்திரி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்க, நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சு அரைச்சிருவோம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பில் பேன் வச்சு வெண்ணெய் போட்டு, வெண்ணெய் சூடானதும் பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதை போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம அந்த அரைச்சதை அதில் ஊற்றிக்கலாம்.
இதில் மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், கரம் மசாலா, கெசட் போட்டிருந்தால் கொஞ்சம் போட்டுக்கலாம், இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு மெயின் டிஷ் வந்து சர்க்கரை. சர்க்கரை போட்டால் டேஸ்ட்டு இன்னும் தூக்கலாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி செஞ்சிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம பன்னீர் வறுத்து இதில் போட்டுக்கலாம். பேன் வச்சு வெண்ணெய் போட்டு அதில் பன்னீரை வறுத்து எடுத்துக்கலாம். சப்பாத்தி செஞ்சிங்கன்னா நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையிலுமே சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வந்து இப்போது கஸ்தூரி மேத்தி, வெண்ணெய், ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.